என் அன்பு மகனே, நம்ம ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடலாமா? நீ போய் ஒளிஞ்சுக்கோ, அம்மா வந்து கண்டுபிடிக்கிறேன்.
ஓடு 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 ஓடு. இங்க போய் ஒளிஞ்சுக்கலாம். நம்ம இங்க போய் ஒளிஞ்சுக்கலாம்.
ஜூட், அம்மா கண்ணை திறந்துட்டேன். பாப்பா எங்க இருக்கீங்க? கண்டுபிடிக்க போறேன், கண்டுபிடிக்க போறேன். பாப்பா எங்க?
அம்மா என்ன கண்டே பிடிக்கல. ஒளிஞ்சுக்கலாம்.
டேய் அங்க பாருடா, ரத்த காட்டேரி அதோட பையனும் கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்காங்க. ஆமாண்ணா. டேய் டாலிஷே, அந்த ரத்த காட்டேரி நம்மளுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்துருக்கு. இன்னைக்கு நம்ம அதோட பையனை கடத்தியே ஆகணும். வா போலாம். இன்னைக்கு கண்டிப்பா அந்த பையனை கடத்தியே ஆகணும். நிச்சயமா.
ஐ, அம்மா நம்மள இன்னும் கண்டுபிடிக்கல.
ஏய் குட்டி பையா, இங்கதான் இருக்கியா? அதோ அம்மா வந்துட்டேன்.
ஐயோ, அம்மா என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் அவுட் ஆயிட்டேன், நான் அவுட் ஆயிட்டேன்.
அழாதடா குட்டி பையா, இப்ப அம்மா போய் ஒளிஞ்சுக்கிறேன், நீ கண்டுபிடி.
சரி, நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் போய் கண்ணை மூடுறேன்.
சரி, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
அம்மா, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 ஜூட். ஐயோ, ஏய், என்ன விடு, என்ன விடு, என்ன யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஏய், சவுண்ட் என்ன கொடுத்துறீங்க?
குட்டி பையன் எங்க வந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னவன் வரவே இல்ல. குட்டி பையா, குட்டி பையா, குட்டி பையா, குட்டி பையா, குட்டி பையா, எங்கேயும் காணுமே. ஐயோ, எங்க போயிட்டான் என் மகன்? குட்டி பையா, குட்டி பையா.
டேய் அந்த குழந்தை வாய் நல்லா மூடுறா. அது கத்தி நம்ம எங்க அந்த ரத்த காட்டேரி கிட்ட திரும்பியும் மாட்டிக்க போறோம். அந்த ரத்த காட்டேரி நல்லா தேடட்டும்.
ஐயோ, என் மகன் எங்க போனான்னு தெரியலையே. என் மகனுக்கு என்னாச்சு? என் மகன் எங்க போனா? அதோ அங்க கிராணி போகுது. கண்டிப்பா என் மகனை அதை தான் தூக்கிட்டு போயிருக்கும். ஏ கிராணி, நில்லு நில்லு நில்லு. கிராணி, எங்க என் மகன்? என் மகனை கொடு.
ஏய், உன் மகனை பத்தி என்கிட்ட கேக்குற? அவன் எங்க போனானோ அங்க போய் தேடு.
ஏய் கிராணி, நீ எல்லா பசங்களையும் சாப்பிடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். என் பையனையும் நீ தான் புடிச்சிருப்ப. ஒழுங்கா என் பையனை கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
டாலிசே, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது இந்த ஊரே பார்க்க போகுது. டேய் வாயை மூடு, இல்லைன்னா நான் உன்னை அடிச்சிடுவேன்.
ஏய், என்னையே மிரட்டுறியா? இப்ப நான் உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஓ, என்னையே எதிர்க்க பாக்குறியா? இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
அண்ணா, என்னண்ணா இவங்க எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க? டேய் அமைதியாரா, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
டேய் பசங்களா, சண்டைக்கு காரணமே நீங்க தானடா.
டேய் இந்த குழந்தை வாய முடுறா. ஐயோ அண்ணா, ரொம்ப பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்கண்ணா, எனக்கே பார்க்க பயமா இருக்கு. ஆமாடா தம்பி, எனக்கு அதை விட பயங்கரமா இருக்கு.
ஏ ரத்த காட்டேரி, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. நம்ம இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா உன் பையனை கண்டுபிடிக்க முடியாது. நான் அவனை கண்டுபிடிக்க ஒரு வழி பண்றேன். ஏ மாய கண்ணாடியே, ரத்த காட்டேரியோட பையன் எங்க இருக்கிறான்னு எங்களுக்கு காட்டு.
என்னது, இந்த ஷாமும் டாலிஷும் தான் என் பையனை கடத்தினதா? கிராணி, உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவை. அந்த ஷாம் டாலிஷ கசக்கி பிழிஞ்சு ஜூஸ் ஆக்கி குடிச்சிடலாம்.
சரி வா, உன் பையனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரலாம்.
ஏய், எங்க அம்மாவும் கிராணியும் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு உங்களை சும்மா விட மாட்டாங்க.
ஐயோ டாலிஷ், அவங்க நம்மள கண்டுபிடிச்சிட்டாங்க போல. இப்ப என்னடா பண்றது? ஐயோ இது என்னடா கேள்வி, இந்த குழந்தைய கீழே வச்சுட்டு வாடா நம்ம ஓடிடலாம்.
டேய், எங்கடா என்ன விட்டு ஓடுறீங்க? நில்லுங்கடா.
டேய் சாமி ஓடுறா ஓடு.